MGRTV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசுறோம். சார் வணக்கம்.
வணக்கம்
சார், என்டிஏ கூட்டணியில விரிசல் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவரோட விமர்சிச்சதன் மூலம் அவர் மீண்டும் அங்க போவாரா அப்படின்னு கேள்வி இருக்கு. டிடிவி தினகரனே இப்ப நான் டிசம்பர்ல தான் முடிவு அறிவிக்க போறேன் அப்படின்றாரு. எப்படி பாக்குறீங்க?
சார்? டிடிவி தினகரன் வந்து 21 தேர்தலில் அவர் தனியாக ஒரு அணியை வச்சு அவர் தேமுதிகவோட சேர்ந்து போட்டி போட்டார் சார். அவர் போட்டி போட்டதில் வந்து 21 இடங்கள் மிஸ் பண்ணிட்டாங்க. அமித்ஷா அன்னைக்கே சொன்னார், டிடிவி தினகரன் நம்ம சேர்த்துருந்தா ஒரு 100 இடங்களாக வந்திருப்போம் அப்படின்னு சொன்னார். ஆனால் டிடிவி தினகரனை சேர்க்கறதுக்கு எடப்பாடி ஒத்துக்கல. அதனால என்னாச்சு, அன்னைக்கு 21 இடங்கள்ல அவரால் இவங்க தோத்தாங்க. கூட்டணி அதிமுக பாஜக கூட்டணி தோத்துது. அதை ஞாபகம் வச்சுட்டு தான் 24 தேர்தலில் வந்து தினகரனை வந்து அவங்க சேர்த்துட்டாங்க பாஜகவில். அந்த சமயம் பார்த்து இவர் கூட்டணியை விட்டு வெளில போயிட்டார். யாரு? எடப்பாடி போயிட்டார். இருந்தாலுமே வந்து பாஜக வந்து பல தொகுதிகளில் வந்து அதிமுகவோட ரெண்டாவது இடத்துக்கு வந்ததை நம்ம பார்த்தோம் நம்ம. ஸோ பாஜக கூட்டணி வந்ததை நம்ம பார்த்தோம் நம்ம. ஸோ அப்படி இருக்கும்போது தினகரன் இருக்கணும்னு தான் வந்து பாஜக மேலிடம் விரும்புது ஆக்சுவலாக. ஆனால் என்னன்னா, இவர் தமிழ்நாட்டில் கூட்டணிக்கு தலைமையாக இருக்கிற எடப்பாடி வந்து தினகரனோட வளர்ச்சியை விரும்பலை, எந்த கட்டத்திலையும் விரும்பலை. தினகரன் வளர்ச்சியை மட்டும் இல்லை, OPS வளர்ச்சியும் விரும்பலை, சசிகலா வளர்ச்சியும் விரும்பலை. ஏன்னா அவங்களாம் வளர்ந்தாங்கன்னா எடப்பாடி அரசியலுக்கு ஆபத்துன்னு அவர் நினைக்கிறார். அதனால அவங்க வளரக்கூடாதுன்னு நினைக்கிறார். அதனால தான் அவங்கள சேர்க்க மாட்டேங்கிறார். ஸோ அப்படி இருக்கும்போது என்டிஏல தினகரன் என்ன சொன்னார், நாங்கள் என்டிஏல இருக்கோம், இப்போதான் புதுசாக சில கட்சிகள்லாம் வந்திருக்கு, அதிமுக அது மாதிரி தான் வந்திருக்குன்னு சொல்லியிருந்தார் கொஞ்ச நாளைக்கு. ஆனால் அவருக்கு என்னன்னா, அமித்ஷாவோ அல்லது பிரதமரோ வரும்போது சந்திக்கிறதுக்கு கூட வாய்ப்பு தர மாட்டேங்கிறாங்க பாஜகவில். அது வந்து எடப்பாடியோட வேலை தான் அது ஆக்சுவலாக. எடப்பாடி என்ன சொல்றாரு, அவங்களெல்லாம் சந்திக்க அலோவ் பண்ணாதீங்க, நான் தான் கூட்டணிக்கு தலைமை, நான் தான் தீர்மானிப்பேன் அப்படின்ற மாதிரி வச்சிருக்காரு. அது பாஜக தற்சமயத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து அதிமுக பலவீனமா இருந்தாலும் பரவாயில்லன்ற லெவலுக்கு பாஜக வந்துட்டாங்க ஆக்சுவலா. அவங்களுக்கு வந்து ஒன்னு இவங்களெல்லாம் ஒன்னா சேர்க்கறதுனா ஒரு நிமிஷம் சார். OPS வந்து திருப்பி பாஜக அதிமுக சேர்க்கிறதோ, இல்லை தினகரனை என்டிஏ கூட்டணி கொண்டுறதோ, சசிகலா கொண்டுறதோ, அமித்ஷாலாம் நினைச்சா ஒரே நாள்ல பண்ணலாம். அது ஒன்றும் பெரிய காரியம்லாம் கிடையாது. ஆனா அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஒரு கட்டத்துல அதிமுக அந்த மாதிரி பலவீனமாகவே இருக்கட்டும், இருந்தா வந்து நமக்கு வந்து 29 தேர்தல் தான் நமக்கு முக்கியம் பாஜகவுக்கு. ஏன்னா பார்லிமெண்ட் தேர்தல் அப்பதான் வருது. இந்த அசம்பிளி எலெக்ஷன்ல அதிமுக தோத்து போனா அது வீக் ஆகிட்டு பலவீனமாயிட்டு போனா நமக்கு கவலை இல்லை, அது மூணாவது இடத்துக்கு போயிட்டு போட்டோம், நம்ம அந்த இடத்த பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். அது ஒரு திராவிட கட்சி பலவீனமானா நல்லது தானே நினைக்கிறாங்க. அவங்கள ஒன்று சேர்க்கறதுக்கான விருப்பம் அவங்களுக்கு இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா நினைச்சா ஒன்று சேர்த்துக்கலாம். ஏன்னா தேர்தல் வருது, இவங்கெல்லாம் விலகி போறாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் பாஜக அக்கறை காமிக்க மாட்டேங்குது?
ஏன் இது எடப்பாடி சொல்றதை கேட்டுன்னு பேசாம இருக்கு? அப்போ அவங்களே நினைக்கிறாங்க, வீக்கா இருந்தா பரவாயில்ல, தோத்தா பரவாயில்ல, ஒரு திராவிட கட்சி எலெக்ஷனுக்கு அப்புறம் விழுந்துரும், நமக்கு இது பிரச்சனை இல்லை, 4 எம்எல்ஏவோ 3 எம்எல்ஏவோ 2 எம்எல்ஏவோ, நம்ம 29 பார்லிமெண்ட் தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஒரு நயினார் சொன்னார்ல, எங்களுக்கு 26 முக்கியம் இல்லை 29 தான் முக்கியம்னு சொன்னார்ல, அதனால அதிமுக பலவீனமானா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ தினகரனுக்கு என்ன பிரச்சனைனா, இப்போ அவர் வந்து என்டிஏல இருக்காரா இல்லையான்னு சொல்ல மாட்டேன்னாங்க. ஏன்னா கேள்வி இபிஎஸ் பார்த்து கேள்வி கேட்டபோது காலம் தான் முடிவு செய்யுன்றார். அப்போ காலம் முடிவு செய்யணும்னா எலெக்ஷன் நெருக்கத்தில் என்டிஏல இருந்து கேட்டி விட்டாங்கன்னா, தினகரனை கேட்டி விட்டாங்கன்னா அவர் எங்கே போவார்? அவர் அந்த இடத்துல தொங்கியிருந்தாருன்னா என்ன பண்றது? அப்போ அவர் முழிச்சுக்கணும் இல்லை, அவருடைய அரசியலை அவர் பார்க்கணுமா வேண்டாமா? நயினார் நாகேந்திரன் சொன்னா போறாது, தினகரன் வந்து பாஜக இது என்டிஏ கூட்டணியில் இருக்காருன்னு எடப்பாடி சொல்லணும். ரெண்டாவது வந்து அவர் சொல்லாத இருக்கிற பட்சத்துல அவர் இப்படியே கண்டினியூ பண்ணாருன்னா நாளைக்கு அவரை கைட்டி விட்டாருன்னா கடைசி நேரத்தில் அவர் எங்கேயும் போய் சேரவும் முடியாது. அப்போ அவருக்கும் வந்து ஒரு அரசியல் தேவைப்படுது இந்த இடத்துல தினகரனுக்கு. அப்ப என்ன பண்றாரு, நான் டிசம்பர்ல தான் முடிவு பண்ணுவேன்னு ஒரு காயினை போடுறாரு, எடுத்து ஒரு காயை தூக்கி போடுறாரு. அப்போ அது என்ன சொல்ற, அது சொல்ற விஷயம் என்னன்னா, என்ன நீங்க என்டிஏல இருக்கானா இல்லையா அதை நீங்க வெளிப்படையா சொல்லுங்க, இல்லாட்டி நான் இப்படிதான் பேசுவேன். நான் என்டிஏல இருக்கேன்னு சொல்லுங்க, நான் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு வேற மாதிரி பேசுறேன். இப்போ நீங்க நான் இல்லாட்டி நீங்க இது மாதிரி இப்போ அவர் எடப்பாடி சொல்றதை கேட்டுட்டு நீங்க கன்ஃபார்ம் பண்ண மாட்டேன்றீங்க, அதனால நான் இப்போ டிசம்பர்ல முடிவு பண்றேன்னு பாஜகவுக்கு ஒரு செக் வைக்கிறார். பாஜக என்ன பண்ண போகுதுன்னு பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
இப்ப டிடிவி தினகரனை வற்புறுத்தி உள்ளே இழுக்க வாய்ப்பு இருக்கிறதா, இல்ல அவர் போனால் போகட்டும் அப்படின்ற மாதிரி இது பண்றது?
இல்லை, அதாவது அவரை பொறுத்த மட்டும் அவர் போனால் போகட்டும்னு விடுற லெவல்ல இல்லை. பாஜக மேலிடம் எப்படியாவது கூப்பிடுறதுன்னு ட்ரை பண்றாங்க. அவரே என்ன சொல்றாரு, ஓபிஎஸும் மறுபடியும் வந்துருவாருன்னு தானே சொல்றாரு. ஆனால் நாளைக்கு செங்கோட்டையன் வந்து தனியா போயிட்டு அவரு ஓபிஎஸ், தினகரன், சசிகலா இவங்கெல்லாம் சேர்ந்து, அப்புறம் இன்னும் வேற ஏதாவது சின்ன சின்ன குட்டி பார்ட்டி வந்துன்னா சேர்ந்து சவுத்துலேயும் டெல்டாலையும் வந்து போட்டி போட்டாங்க வச்சுக்கோங்க, அதிமுக போட்டி போடுற தொகுதிகளில் போட்டி போட்டாங்க வச்சுக்கோங்க, நிச்சயமா அதிமுக அந்த இடத்துலலாம் தோல்வி அடையும், ஓட்டு பிரிக்கிறது மூலமா தோல்வி அடையும். ஒருவேளை அவங்களுக்கு என்ன நினைப்பாங்க, இந்த எடப்பாடிக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும், அப்ப நம்ம வந்து அதிமுக தோக்கடிச்சாதான் எடப்பாடி வழிக்கு வருவாரு அப்படின்ற எண்ணத்துல, சரி நம்ம இப்படிலாம் நம்ம கூட்டா இருந்து ஒற்றுமைக்கு எதிராக இருக்கிற எடப்பாடியை வந்து நம்ம தோல்வி அடைய செய்யணுன்ற முயற்சியில அவங்க இறங்கினாங்கன்னா, அது அவங்க எல்லாரும் இந்த செங்கோட்டையன், ஓபிஎஸ், தினகரன், சசிகலா எல்லாம் ஒன்றா இறங்கினாங்கன்னா அது வந்து அதிமுகவுக்கு பல தொகுதிகளில் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறும் அது ஆக்சுவலா. ஸோ அவங்க என்ன மாதிரி முடிவெடுக்கிறாங்கன்றது தேர்தல் போது தான் பார்க்க முடியும். ஆனால் எடப்பாடிக்கு ஒரு பாடம் கற்பிக்கணுன்றது எல்லார் மனசுலையும் ஓடிட்டு இருக்கு. ஓபிஎஸ் மனசுலையும் ஓடிட்டு இருக்கு, தினகரன் மனசுலையும் ஓடிட்டு இருக்கு, சசிகலா மனசுலையும் ஓடிட்டு இருக்கு, செங்கோட்டையன் மனசுலையும் ஓடிட்டு இருக்கு, பல அதிருப்தியாளர்கள் இன்னும் இருக்காங்க அவங்க மனசுலையும் ஓடிட்டு இருக்கு. ஆனால் பூனைக்கு யார் மணி கட்டுறது அப்படின்ற விஷயத்துல இதை எப்படி எடுத்துட்டு போறது, இந்த விஷயத்த இந்த இந்த இதை எடுத்துட்டு போகும்போது திமுகவோடய நீங்க சேர்ந்துடக்கூடாது. ஏன்னா திமுகவோட சேர்ந்துட்டீங்கன்னா அதிமுக தொண்டர்கள் கொஞ்சம் இதாகும், கோவப்படுவான் கொஞ்சம். திமுகவோட எப்படி சேர முடியும், தீய சக்தி திமுக அதோட எப்படி சேர முடியும்னு கேள்வி கேட்பான் அவன். அதனால திமுகவோடையும் சேரக்கூடாது, அதிமுகவையும் தோல்வி அடையணும். அதே மாதிரி விஜய் கட்சிகிட்ட போனால் மரியாதை கிடைக்குமோ கிடைக்காது தெரியாது. அப்ப எப்படி அதிமுகவை தோக்கடிக்கிறது? அப்ப நம்ம ஒன்னா சேர்ந்து நம்ம தனியா ஒரு அணி அமைச்சு நம்ம ஒரு குழுவா வந்து அதிமுக போட்டி போடுற தொகுதிகளில் மட்டும் போட்டி போட்டு பாஜக போட்டி போடுற தொகுதிகளில் பாஜக ஆதரவு தெரிவிச்சுட்டு உட்காந்துருக்கலாமா அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்கு. ஆக்சுவலா இது வந்து அவங்க மனசுல ஓடிட்டு இருக்க ஒரு எண்ணம், சில பேச்சுவாக்குல இது ஃபார்மலா பேசிட்டு இருக்கிற ஒரு விஷயமா நான் பாக்குறேன். அதிமுக போட்டி போடுற இடங்கள்ல அதிமுக தோக்கடிக்கணும், பாஜக போட்டி போடுற இடத்துல பாஜக ஆதரிக்கணும். இதுதான் அவங்க நோக்கம். யாரு? OPS, Dinakaran, Sengottaiyan, Sasikala, இவங்களோட எண்ணம் இதுவாக தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அந்த ஆங்கிள் அவங்க ஒர்க் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்காங்க.
இதுல இன்னொன்னு, அண்ணாமலை ஓரங்கட்டப்படுகிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இந்த டிஸ்கஷன்ல அண்ணாமலை பங்கெடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எப்படி பார்க்க?
சார், இன்னைக்கு அமித்ஷா ஒரு முக்கியமான மீட்டிங்கை கூப்பிட்டுருக்காரு சார். அதில் வந்து தமிழிசை சவுந்தரராஜன், நயினார் நாகேந்திரன், வானதி, பொன்னாரு எல்லாம் முக்கியமான தலைவர்கள், தமிழ்நாட்டு தலைவர்கள்லாம் கலந்துருக்காங்க சார். அதில் வந்து அண்ணாமலை கலந்துக்கல. ஏன்னு கேட்டால் அவர் என்ன சொல்றாரு, எனக்கு திருமணங்கள் போன்ற முக்கிய நிகழ்ச்சி இருக்குது, அதனால கலந்துக்கல என்றார். நிச்சயமாக ஒரு தமிழ்நாடு பாஜகவின் முன்னாள் தலைவரான அவர் அமித்ஷா கூட்டின ஒரு கூட்டத்தில் கலந்துக்காத புறக்கணிக்கிறாருன்னு அர்த்தம். ஏன்னா திருமணம்லாம் வந்து ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அமித்ஷா மீட்டிங் கூட திருமணம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. திருமணம்லாம் வந்து இன்னைக்கு இல்லாட்டி கூட நாளைக்கு அந்த திருமணமான ஜோடிகள் வீட்டுக்குள்ள போய் பார்த்து அவங்கள ஆசீர்வாதம் பண்ணிட்டு வரலாம். அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அமித்ஷா மீட்டிங்கை நீங்கள் புறக்கணிக்கிறீங்கன்னா அண்ணாமலைக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கு, இவருக்கு எதிரான ஏதோ ஒரு விஷயங்கள் அங்கே நடக்குது அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா இவர் வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு தன்னுடைய முழு ஆதரவை தெரிவிப்பாரா மாட்டாரான்றதுல பாஜக மேலிடத்துக்கு சந்தேகம் இருக்கு. அதனால திருப்பி திருப்பி அவர் சொன்னா கூட நம்ப மாட்டேன்றாங்க. இவருக்குன்னு ஒரு பதவி கொடுக்கறதா அமித்ஷா சொன்னார். ஆனா அந்த பதவி கொடுக்கறது கூட டிலே பண்ணிட்டு இருக்காங்க. என்ன கேட்டா நேஷனல் லெவல்ல தலைவர் வரல அப்புறம் தான் கொடுப்போன்றாங்க. ஆனா டிலே ஆயிட்டு இருக்கு. அவங்க பாஜக நினைச்சா எப்போ வேணா யாருக்கு வேணா பதவி கொடுக்கலாம். அது நடந்தாதான் பதவி கொடுக்கலாம், ஒன்றும் கிடையாது. ஏன் இவர் பதவியை நீடிச்சிருக்கலாமே. எடப்பாடி வந்து கூட்டணி சேர்ந்த போது நான் ஒத்துழைக்கிறேன், முழுசா ஒத்துழைக்கிறேன்னு சொன்னார். அப்பவும் பதவியிலிருந்து ஏன் நீக்கிறீங்க? அப்போ எடப்பாடிக்காக பதவி விட்டு நீக்கிறீங்கல்ல, அது அவருக்கு மனசுக்குள்ள ஒரு வடுவா இருக்கு, ஒரு ஆறாத ரணமா இருக்கு அவருக்கு. இன்னொரு கட்சி நம்ம கட்சியில சேரும்போது நம்ம கட்சிக்காக பாடுபட்டோம், கட்சிக்காக உழைச்சோம், கட்சிக்கு 11% ஓட்டு கொண்டு வந்தோம், 18% கூட்டணியாக கொண்டு வந்தோம், நம்மளை வந்து எண் மண் எண் மக்கள்னு கட்சிக்காக ராத்திரி பகலமா உழைச்சோம், நம்மளை வந்து இன்னொரு கட்சியோட கூட்டணிக்காக நம்மளை தோக்கடிச்சிட்டாங்களே, கூட்டணி வச்சுக்கிறதுக்காக நம்மளை வந்து பதவியை காலி பண்ணிட்டாங்களேன்ற ஒரு பெரிய வருத்தம் அவர் மனசுல இருக்கு. அந்த வருத்தத்தின் காரணமாக அவர் வந்து தேர்தல் நெருக்கத்துல ஏதாவது வந்து இந்த கூட்டணிக்கு எதிரான வேலைகளோ அல்லது இந்த கூட்டணிக்கு ஆதரவா இல்லாத ஒரு சூழல்லையோ அவர் போவாரா அப்படின்னு போவாரான்ற ஒரு சந்தேகம் வந்து பாஜக மேலிடத்துக்கு இருக்கு. அந்த சந்தேகம் இருக்குன்னு தெரிஞ்சதுனால தான் அண்ணாமலை என்ன பண்ணாரு, சில நாட்களா என்ன பேசுறாருன்னா, எடப்பாடியை முதல்வராக்குவோம், எடப்பாடியை முதல்வராக்குவோம் பேசிட்டு இருக்காரு. ஆனா அது வந்து ஒரு இயற்கையான ஒரு அவருடைய குரலா இல்லை வந்து கம்பல்ஷன் பேர்ல எழுந்த குரலா? அது மட்டும் இல்லை, அவர் என்ன சொல்றார், சில பேட்டியில் அவர் சொல்றார், என்ன கேட்டால் எனக்குன்னு சில ஒப்பீனியன் இருக்கு, தனியாக ஒப்பீனியன் இருக்கிறார். உங்களை கேட்டால் தனியாக ஒப்பீனியன் இருக்குன்னா அதை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? எல்லாருக்கும் தனிப்பட்ட ஒப்பீனியன் இருக்கு சார். ஆனால் கட்சிக்காக நீங்கள் பேசும்போது கட்சி விஷயம் என்ன இருக்கோ அதை மட்டும் சொல்லிட்டு விட்டுறணும். ஆனால் என்ன கேட்டீங்கன்னா எனக்குன்னு ஒரு ஒப்பீனியன் இருக்குன்னா அப்போ எடப்பாடி முதல்வர் ஆகக்கூடாதுன்னு உங்களுக்கு தனிப்பட்ட ஒப்பீனியன் இருக்கா? சொல்லுங்க. உங்க கட்சி ஒப்பீனியன் வந்து எடப்பாடியை முதல்வர் ஆக்கணும் அப்படின்னா உங்க தனிப்பட்ட ஒப்பீனியன் எடப்பாடியை முதல்வர் ஆக்கக்கூடாதா? தனிப்பட்டன்ற விஷயமே அங்கே வரல. ஏன் அதை நீங்க கூட சேர்த்து சேர்த்து சொல்றீங்க? என்ன தனிப்பட்ட முறையில் கேட்டீங்கன்னா என்னோட கருத்து வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு ஏன் சொல்றீங்க அடிக்கடி? அப்போ நீங்க உங்க மனசுக்குள்ள உங்களுக்கு அந்த பதவியை விட்டு தூக்கின அந்த இரிட்டேஷன் இருக்குல்ல, அந்த எரிச்சல், அது உங்க மனசுல இருக்கு. அது மேலிடம் புரிஞ்சிட்டு இருக்கு. ஸோ இவர் வந்து போற போக்குல இன்னும் அடுத்த 8 மாசம் வந்து ஒழுங்கான ஆதரவு கொடுப்பாரு அந்த கூட்டணிக்கு, இல்ல கப்பலை கவுத்து விட்டு போயிடுவாரா அப்படின்ற மாதிரியான ஒரு யோசனை வந்து மேலிடத்துக்கு இருக்கு. அதனால அவருடைய மூவ்மெண்ட்டு, அவருடைய பேச்சுக்கள் எல்லாம் வந்து தலைமை கூர்மையா வாட்ச் பண்ணுது. அது தவிர நயினார் நாகேந்திரன் வந்து ஒரு சாஃப்டான தலைவர், அண்ணாமலை மாதிரி ஒரு தடாலடி தலைவர் கிடையாது. இவர் வந்து அண்ணாமலை எடுத்த உடனே பத்திரிகையாளர்களை தொடர்ந்து பார்த்துட்டே இருக்காரா, அவர் பாட்டுக்கு ஏதோ பேசிட்டே இருக்காரு. இதெல்லாம் நயினார் நாகேந்திரனுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி அசௌகரியமா இருக்கு, சங்கடமா இருக்கு. ஸோ இந்த மாதிரி புகாரெல்லாம் இருக்கு. நிர்மலா சீதாராமன் வேற அண்ணாமலையை பத்தி பலவிதமான புகார்கள் வந்து மேலிடத்துல சொல்லியிருக்காங்க போல் இருக்கு. இதெல்லாம் அங்க போனா இவரை கேள்வி கேட்பாங்கன்றதுக்காக இவர் இன்னைக்கு அவாய்ட் பண்ணிட்டார் கூட்டத்தை. இவர் ஏன் நீங்க முழுசா ஒத்துழைப்பு கொடுப்பீங்களா மாட்டீங்களா, நீங்க இது மாதிரிலாம் ஏன் பேசிட்டு இருக்கீங்க, நீங்க வந்து உங்களுக்கு வருத்தம் இருந்தா நீங்க அதை இப்பயே சொல்லிடுங்க, என்ன ஏதோ அவர்கிட்ட ஏதோ சில கேள்விகள் கேட்கறதுக்கு ரெடியா இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இவர் போகாதன் மூலமா அந்த கேள்விகளை அவாய்ட் பண்ணிட்டார். ஆனா இப்போ நாளைக்கு அவரை கேட்டான்னு தெரியுமா சொல்லுவாரு, எனக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சி இருந்தது போல, நான் இருந்தாலும் வந்து அதிமுக பாஜக கூட்டணி முழு வெற்றி பெற பாடுபடுவேன்றார். ஆனா அவர் மேல ஒரு சந்தேகம் விழுந்தது மட்டும் இல்லாம பாஜக மேலிடம் என்ன முடிவு பண்ணிருக்குன்னு டெல்லி செய்திகள் என்ன சொல்லுதுன்னா, தமிழ்நாட்டில் அவருக்கு எம்எல்ஏ சீட்டு போட்டி போடுறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கப்படாது, அவர் தேசிய அளவில் தமிழ்நாடு தவிர வேற மாநிலங்கள்ல அவர் வேலை செய்யறதுக்காக நாங்கள் அவர் பயன்படுத்தி கொள்ள போகிறோம் என்பதுதான் அண்ணாமலையை பற்றி வந்திருக்கிற லேட்டஸ்ட் செய்தி. அது உண்மையா இருந்தால் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
அண்ணாமலை இல்லாத தமிழ்நாடு பாஜக பலமா இருக்குமா, எஃபெக்டிவா இருக்குமா? ஏன்னா அண்ணாமலை தான் கொஞ்சம் பரபரப்பா பேச வச்சுக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு சொன்னாங்க.
உண்மைதான் சார், அது இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் கட்சியோட கட்டுப்பாடு அல்லது வந்து அவர் வந்து கட்சிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வருவாரான்னு மேலிடம் யோசிக்கும் போது இதெல்லாம் அவங்க பார்க்க மாட்டாங்க. கட்சி தான் முக்கியம்னு பார்ப்பாங்க ஆக்சுவலாக. அதனால அவர் வந்து அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குற மாதிரி வேற ஒரு பதவியில போட்டு வேற ஒரு மாநிலத்தில் இன்சார்ஜாக கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? நாளைக்கு பீகார் எலெக்ஷன் வருது, பீகாரில் போய் ஒர்க் பண்ணுன்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அதுக்கப்புறம் வேற வெஸ்ட் பெங்கால் எலெக்ஷன் வருது, வெஸ்ட் பெங்காலில் போய் ஒர்க் பண்ணுங்கன்னா என்ன பண்ணுவீங்க? தமிழ்நாட்டு சைடே உங்களை தலை காட்டக்கூடாதுன்னு பண்ணிட்டா என்ன பண்ணுவீங்க? ஸோ உங்க மேல ஒரு ஏதோ ஒரு சந்தேகம் இருந்ததுனால தான் உங்களை தமிழ்நாட்டை விட்டு தூக்குறாங்க. ஆனால் அதே சமயம் நான் எங்கே வேணா, நான் வந்து தமிழ்நாட்டை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், தமிழ்நாட்டில் தான் பாலிடிக்ஸ் பண்ணுவேன்னு அண்ணாமலை பல தடவை சொல்லியிருக்கார். பல தடவை அண்ணாமலை என்ன சொல்லியிருக்கார், நான் தமிழ்நாட்டில் தான் பாலிடிக்ஸ் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் மேலிடம் இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்து அவரை தூக்கித்தனா தமிழ்நாட்டில் அவர் பாலிடிக்ஸ் பண்ண முடியாத நிலைமை வந்ததுன்னா அப்போ அண்ணாமலை என்ன மாதிரி முடிவு எடுப்பார்ன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அப்போ மேலிடத்தோட சந்தேகம் வந்து இதாயிடும், ஊர்ஜிதமாயிடும், அது வந்து சரின்னு ஆயிடும். இவர் வந்து பாஜக அதிமுக கூட்டணியை வந்து இவர் விரும்பல, அதுக்கு எதிரான ஒரு மனநிலையில இருக்காருன்றது ஒரு தெரிய வந்துடும். அடுத்த சில நாட்கள்ல அண்ணாமலை எக்ஸாக்டா என்ன ஃபீல் பண்றாருன்னு நமக்கு தெரிய வரும். அவரை வந்து சப்போஸ் ஒரு பதவி கொடுத்து வேற ஒரு மாநிலத்துக்கு இன்சார்ஜா போட்டு நீ அங்கதான் ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டாங்கன்னா அவர் என்ன மாதிரி முடிவெடுக்கிறான்றதை பொறுத்து தமிழ்நாட்டில் தான் நான் இருப்பேன்னு சொல்லியிருந்தார்ல, அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு கட்சி மேலிட முடிவு பண்ணிட்டுனா அண்ணாமலையோட முடிவு என்னவா இருக்குன்றது கேள்விக்குறி. அப்போதான் அண்ணாமலையோட உண்மையான எண்ணம் வந்து வெளியில தெரியும் ஆக்சுவலா.
இப்ப லேட்டஸ்டா ஒரு நியூஸ் வந்திருக்கு. சசிகலா அவர்களை செங்கோட்டையன் அவர்கள் மறைமுகமாக பலமுறை சந்தித்து வந்ததாகவும், அதற்கு பிறகுதான் செங்கோட்டையன் அவர்கள் இந்த முடிவை எடுத்ததாகவும், காட்டமான அறிக்கை சசிகலா அவர்கள் விட்டதற்கு இதுதான் காரணம்னு சொல்றாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எனக்கு என்னவோ அவர் சசிகலாவை சந்திச்சிருப்பான்னு தோணல. அவரே செங்கோட்டையனே என்ன சொல்றாரு, நான் சசிகலாவை சந்திக்கலைன்னு தான் சொல்றாரு. நான் சசிகலாவை சந்திச்சிங்களா இல்லைன்னு சொல்றாரு. ஒரு ஒரு பேசியிருக்கலாம், பேசாத இருந்ததுக்கான வாய்ப்பு இல்லை. அவரே வந்து ஓபிஎஸ்டியும் செங்கோட்டையன் பேசியிருக்காரு, ஓபிஎஸ்டி பேசியிருக்காரு. ஓபிஎஸ் வந்து இது செங்கோட்டையன் வந்து நிர்மலா சீதாராமனை பலமுறை சந்திச்சிருக்காரு, ஓபிஎஸ்டி பேசியிருக்காரு. சசிகலாட்டையும் அவர் பேசியிருக்கலாம், சந்திச்சிருப்பாரா சொல்ல முடியாது, பேசியிருக்கலாம் ஒரு வேளை. ஆனால் வந்து அவங்க எல்லாருக்குமே ஒரே எண்ணம் தான் சார். எதேச்சிகாரமாக செயல்படுறார் எடப்பாடி. அவரை எப்படி கட்டுக்குள்ளே கொண்டுறது, கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டுறது, அவருக்கு எப்படி அவரை வழிக்கு கொண்டுறது தான் பாயிண்ட். ஒற்றுமைக்கு அவர் எப்படி வந்து அவரை சம்மதம் தெரிவிக்க வைக்கிறது தான் எங்கள் பாயிண்ட் ஆக்சுவலாக. அதுல தான் இவங்கெல்லாம் கூடி ஒன்று பேசுகிறாங்க, ஒன்றா பேசுகிறாங்க ஆக்சுவலாக.
நிறைய 2026 எலெக்ஷன்ல இந்த என்டிஏ அலைன்ஸ்ன்றது எப்படிங்க சார் இருக்கும்?
ரொம்ப கஷ்டம் சார். ஏன்னா இப்போ தேமுதிகவும் அந்த சைடு போகிற மாதிரி தெரியல. அவங்களும் வந்து அன்றைக்கி மூப்பனாரோட நினைவாஞ்சலிக்கு போய் சுதீஷ் கலந்துட்டாரு. அதை பார்த்த உடனே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும். மறுநாளே பலூன்ல வந்து ஊசியை குத்துற மாதிரி பிரேமலதா எடப்பாடியை பற்றி பேசிட்டாங்க. எப்படி கூட்டம் கூட்டுறீங்க, காசு கொடுத்து கூட்டம் கூட்டுறீங்க, என் முதுகுல குத்திட்டீங்க, ராஜ்யசபா கொடுத்து என் முதுகுல குத்திட்டீங்கன்னு நான் ஒன்றும் அந்த கூட்டணிக்கு வரா மாதிரி ஐடியா இல்லைன்ற மாதிரியான ஒரு விஷயத்த அவங்க சொல்லிட்டாங்க அவங்க. அதே மாதிரி இன்னைக்கு கூட வந்து அவங்க ஆப்ஷனை ஓப்பனாக வச்சுருக்காங்க. அதாவது இந்த எலெக்ஷன் நெருக்கத்தில் எங்கே வேணால் போகிற மாதிரி அவங்க வந்து ஏற்கனவே இது திமுகட்ட பேசி ஒரு ரவுண்ட் பேசி வச்சுட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாஜக விட பாஜக அதிமுக கூட்டணியில் சேர்ற மாதிரி ஒரு ஐடியா அவங்களுக்கு தற்சமயத்துக்கு ஒத்தி வச்சிருக்காங்க. விஜய் கட்சிக்கும் அவங்க வந்து ரூல் அவுட் கிடையாது, அதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. எல்லாத்துக்குமே அந்த ஆப்ஷனை ஓப்பனாக வச்சுட்டு ஜனவரி மாதம் நமக்கு வர டிமாண்டை பொறுத்து அவங்க டிவைட் பண்ணலாம்னு டிசைட் பண்ணலான்னு இருக்காங்க. விஜய் சைடு போகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு. போனால் வெற்றி கிடைக்குமான்னு தெரியாது, ஓட்டு வாங்கலாம் பட் வெற்றி கிடைக்குமா தெரியாது. அதிமுக பாஜக கூட்டணி பக்கம் போனால் எதிர்பார்க்கிற இடங்கள் கிடைக்குமா தெரியாது, பட் எதிர்பார்க்கிற வேறு பல விஷயங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் திமுக கூட்டணியில் போனால் அவங்க ராஜ்யசபா கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் பிரேமலதா எதிர்பார்க்கறதையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சீட்டு வேறு பல விஷயங்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால அவங்க தேர்தல் நெருக்கத்துல தான் அவங்க டிசைட் பண்ணுவாங்க. அவங்களும் போல ஓபிஎஸும் வந்து நான் சொன்ன மாதிரி ஓபிஎஸ், சசிகலா, செங்கோட்டையன், தினகரன் எல்லாரும் சேர்ந்து ஒரு குழுவா இருந்து அதிமுகவை மட்டும் எதிர்க்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கையில் எடுத்தாங்கன்னா என்ன பண்றதுன்னு தெரியாது. அவங்களும் விஜய்கிட்ட போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ திமுக அணி மட்டுமே தற்சமயத்துக்கு கட்டுக்கோப்பா இருக்கு.
அது இன்னைக்கு தேதியில கட்டுக்கோப்பா இருக்கு. இன்னும் 6 மாசம் கழிச்சு அது எப்படி ஆகும்னு சொல்ல முடியாது. ஸோ என்டிஏ பாஜக கூட்டணியில் யாரும் சேர மாட்டேன்றாங்க. இதே நிலைமை நீடிச்சதுன்னா என்டிஏ பாஜக கூட்டணி அதிமுகவும் பலவீனமா இருக்கும், அதுக்கு ஆதரவான ஓட்டுகளும் பிரியும், அது கூட எந்த கட்சியும் வந்து சேர மாட்டாங்கன்ற போது அது தோல்வியை தழுவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு லெவல்ல இருக்கு. நாளைக்கு 8 மாசம் கழிச்சு என்ன ஆகும்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு லெவல்ல எலெக்ஷன் வச்சா தோத்துரும். சி ஓட்டர் கருத்து கணிப்பு அதுதானே சொல்லுது. 37% அதிமுக, 47% திமுக. வெறும் 5% டிஃபரன்ஸ் இருந்தாலே ஸ்வீப் ஆகும். 10%னா 200 இடங்களை டிஎம்கே தொடும். அதான் நிலைமை இன்னைக்கு ஆக்சுவலா. அதுக்குள்ள 8 மாசத்துக்குள்ள என்ன சேஞ்ச் வருதுன்றதை நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி sir.
Thank you.